திருச்சிற்றம்பலம். வணக்கம். சிவனடியார்கள், முருக பக்தர்கள் மற்றும் அனைத்து ஆன்மீக அன்பர்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நம்முடைய முன்னாள் ஐஜி திரு பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்கள் நம்முடைய தஞ்சை மாநகரிலே வருகிற பதினான்காம் தேதி நிகழ்த்த இருக்கிறார்கள். ஒரு சரியான நேரத்திலே ஒரு சரியான நிகழ்வை ஐயா பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இதற்கான தேவை நம்முடைய சமூகத்திலே இப்பொழுது இருக்கிறது. அதாவது திருநாவுக்கரச பெருமான் ஒரு பதிகத்துல சொல்றார், திருக்கோயில்கள் இல்லாத ஊர் அது ஊரே கிடையாது, அடவி காடு அப்படின்னு சொல்றாரு. ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு அவ்வை பிராட்டியார் சொல்றார். கோயில்கள் அப்படிங்கிறது நம்ம வாழக்கூடிய இடத்திற்கு ஒரு தகுதியான அளவுகோலா இருக்கு. அது கோயில்கள் வெறும் வாழ்வியலுக்கு மட்டும் இல்லை, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு இவையெல்லாம் தாண்டி நமக்கு ஞானத்தை போதிக்கக்கூடிய ஞான பல்கலைக்கழகங்களாக கோயில்கள் திகழ்கின்றன. இப்படிப்பட்ட கோயில்களை காக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த கடமையை நமக்கு நினைவுபடுத்துவதற்காகவும் நாம் அனைவரையும் ஒருங்கிணைப்பதற்காகவும் இந்த நிகழ்வை திரு பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்கள் நிகழ்த்திருக்கிறார்கள். இந்த விழாவில் நான் கலந்து கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிப்போமாக. நன்றி, வணக்கம். சிவாய.